எங்களுடைய தலைவர். அடிமையாக வாழ்வதை விட உரிமைக்காக போராடி சாவது மேலானது என்ற முழக்கத்தை வியட்நாம் விடுதலைக்கு போராடிய புரட்சியாளன் கோசிமின் முன்வைக்கிறார். இந்திய பெருநிலத்தில் பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பித்து உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டி மானுட சமூகத்தில் பிளவை ஏற்படுத்தி பிரிந்து வளர்க்கிற அந்த கொடுஞ்செயலுக்கு எதிராக புரட்சி செய்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட ஒரு நொடியேனும் வீரமாக சுதந்திரமாக வாழ்ந்து சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இந்த உலக புரட்சியாளர்களின் தத்துவத்தை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு வந்த நம்முடைய தலைவன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்திற்காக போராடி சாவது அதைவிட மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்தார். சரணடைந்து சாவதை விட வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. சரணடைஞ்சு வாழலாம், சரி, சண்டையிட்டு சாவோம், அவ்வளவுதானே. அதுக்கு என்ன முன்வைக்கிறார்? அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. இது அவர் முன்வைக்கல, அவருடைய முன்னவர்கள். பூலித்தேவனிலிருந்து, தீரன் சின்னமலிருந்து, மருதுபாண்டியிலிருந்து, வேலுநாச்சியாரிலிருந்து, அழகுமுத்துக்கோனிலிருந்து, சுந்தரலிங்கனாரிலிருந்து, பெரும்பிடுகிலிருந்து, பண்டார வன்னியிலிருந்து எல்லா நம் மூதாதைகளும் முன்வைத்த முழக்கம் அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானது. அதே தான் அவர் முன்வைத்து போராடினார். கடைசியா நமக்கு என்ன கற்பித்தார் தெரியுமில்ல? கடைசி அவர் நமக்கு சொல்ல வர்றது என்ன தெரியுமில்ல? போராடினாலும் சாவும், போராடாவிட்டாலும் சாவோம். ஆனால் போராடினால் ஒருவேளை வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால் போராடி சாவும். அதனால் தான் அவன் பிள்ளைகள் தொடர்ந்து போராடுகிறோம். ஏன்? ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள்.